பாகமும் அதிகாரம் பதினெட்டு லேவியராகிய ஆசாரியருக்கும் லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும் இஸ்ரேல் புத்தருடன் பங்கும் சுதந்திரமும் இல்லாதிருப்பதாக கத்தருக்கு இடப்படும் தகன பலிகளையும் அவருக்கு சுதந்திரமானவர்களையும் அவர்கள் புசிப்பார்களாக அவர்கள் சவரற்குள்ளே அவர்களுக்கு சுதந்திரமில்லை கத்தர்களுக்கு சொல்லியபடியே அவரே அவர்கள் சுதந்திரம் ஜனத்தினிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசாரிற்குரிய வரத்தாவது ஜனங்கள் பலியிடும் ஆடு மாடுகளில் முன்னந்தொடையையும் தாடிகளையும் இறைப்பிகளையும் ஆசாரினுக்கு கொடுக்க வேண்டும் உன் தானியம் திராட்சரசம் எண்ணெய் ஆட்டு ரோமம் என்னும் இவைகளின் முதற் பலனையும் அவனுக்கு கொடுக்க வேண்டும் அவனும் அவன் குமாரரும் என்னாலும் கத்தரி நாமத்தை முன்னிட்டு ஆராதனை செய்யும்படி நிற்கும் பொருட்டு உன் தேவனாகிய கத்தர் உன் கோத்துரத்தார் எல்லாருக்குள்ளும் அவனையே தெரிந்து கொண்டார் எவ்விடத்திலும் உள்ள உன் வாசல்கள் யாதொன்றிலே தங்கின ஒரு லேபியன் அவ்விடத்தை விட்டு கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்திற்கு மனப்போருமாய் வந்தார் அங்கே கர்த்தருடைய சன்னதியில் நிற்கும் ஆகிய தன் எல்லா சோரை போலும் தன் தேவனாகிய கத்திரை நாமத்தை முன்னிட்டு ஊழியன் செய்வான் அப்படிப்பட்டவர்கள் தங்கள் பிதாக்களுடைய ஆஸ்தியின் விலைக்கரையத்தை அனுபவிக்கிறதும் அல்லாமல் சாப்பாட்டிற்காக சமமான பாகத்தை பெற்றுக்கொள்வார்கள் உன் தேவனாகிய கத்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது அந்த ஜாதிகள் செய்யும் அருவறுப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம் தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்ஞனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியம் சன்னதக் காரணம் மாய வித்தை காரணம் செத்தவரிடத்தில் குறியேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம் இப்படிப்பட்டவர்களை செய்கிறவன் எவனும் கத்தருக்கு அருவருப்பானவன் இப்படிப்பட்ட அருவறுப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கத்தரவுகளே உன் முன் நின்று துரைத்து விடுகிறார் உன் தேவனாகிய கத்தருக்கு முன்பாக நீ உத்தமனாயிருக்க கடவாய் நீ துரைத்து போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களுக்கும் குறி சொல்லவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள் நீ அப்படி செய்வதற்கு உன் தேவனாகிய கத்தர் உத்தரவு கொடார் உன் தேவனாகிய கத்தர் என்னை போல ஒரு தீர்க்கசியை உனக்காக உன் நடுவே உன் சவரிலிருந்து எழும்ப பண்ணுவார் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக ஒரே விலை சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கத்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்னியை இனி உன் நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கத்தரை நீ வேண்டிக் கொண்டது நிமித்த வேண்டி படியெல்லாம் அவர் செய்வார் அப்பொழுது கத்தர் என்னை நோக்கி அவர்கள் சொன்னது சரியே உன்னைப்போல ஒரு தீர்க்கசே நான் அவர்களுக்காக அவர்கள் சவரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருள்வேன் நான் அவருக்கு கப்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார் என் நாமத்தினாலே அவர் சொல்லும் வார்த்தைகள் என் வார்த்தைகளுக்கு செவிக் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் சொல்லும்படி நான் கட்டளையிடாத வார்த்தைகளை என் நாமத்தினாலே சொல்ல துணியும் தீர்க்கரிசியும் வேறே தேவர்களின் நாமத்தினாலே பேசும் தீர்க்கதரிசியும் சாக கடவன் கத்த சொல்லாத வார்த்தை என்னதென்று நான் எப்படி அறிவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொல்வாயாகில் ஒரு தீர்க்கதரிசி கத்திர நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான் அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம் உபாகமும் அதிகாரம் பத்தொன்பது உன் தேவனாகிய கத்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் ஜாதிகளை உன் தேவனாகிய கத்தர் வேறற்று போக பண்ணுவதினால் நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரித்து கொண்டு அவர்கள் பட்டணங்களிலும் அவர்கள் வீடுகளிலும் குடியேறும்போது நீ உன் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் உன் தேசத்தின் நடுவிலே உனக்காக மூன்று பட்டணங்களை பிரித்து வைக்க கிடவாய் கொலை செய்தவன் எவனும் அங்கே ஓடி போகும்படி உன் தேவனாகிய கத்தருனை சுதந்திரிக்க பண்ணப் போகிற உன் தேசத்தின் எல்லையை நீ மூன்று பங்காக பகுத்து அதற்கு வழியை உண்டு பண்ண கடவாய் கொலை செய்து அங்கே ஓடிப்போய் உயிரோடு இருக்கத்தக்கவன் யார் என்றால் தான் முன்னே பகைத்திராத பிறருணுவனை மனதறியாமல் கொன்றவன் தானே ஒருவன் விறகு வெட்ட மற்றொருவனோடு காட்டில் போய் மரத்தை வெட்ட தன் கையிலிருந்த கோடாரி யோகும் போது இரும்பானது காம்பை விட்டு கழன்று மற்றவன் மேல் பட்டதினால் அவன் இறந்து போனால் இரத்த தன் மனம் எரிகையில் கொலை செய்தவனை வழி தூரமாக இருக்கிறதுனாலே பின்தொடர்ந்து பிடித்து அவனை கொண்டு போடாதபடிக்கு இவன் அந்த பட்டணங்கள் ஒன்றில் ஓடிப்போய் உயிரோடி இருப்பானாக இவன் அவனை முன்னே பகைக்காதபடியினால் இவன் மேல் சாவுக்கான குற்றம் சுமரவில்லை இது நிமித்தம் மூன்று பட்டணங்களை உனக்காக பிரித்து வைக்க கடவாய் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் நீ உன் தேவனாகிய கத்தரிடத்தில் அன்பு கூர்ந்து என்னாலும் அவர் வழிகளை நடப்பதற்காக இன்று நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா கற்பனைகளையும் கைகொண்டு அதன்படி செய்து உன் தேவனாகிய கத்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே அவர் உன் எல்லையை விஸ்தாரமாக்கி உன் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேசம் முழுவதையும் உனக்கு கொடுத்தால் அப்பொழுது உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் உன் தேசத்தில் குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிறதினால் உன் மேல் ரத்தப்பழி சுமராதபடிக்கு இந்த மூன்று பட்டணங்களுமல்லாமல் இன்னும் மூன்று பட்டணங்களை ஏற்படுத்த கடவாய் ஒருவன் பிறனொருவனை பகைத்து அவனுக்கு பதிவிருந்து அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவன் சாகும்படி அவனை அடித்து இந்த பட்டணங்களில் ஒன்றில் ஓடி போயிருப்பானாக அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் ஆள் அனுப்பி அங்கே இருந்து அவனை கொண்டு வரும்படி செய்து அவன் சாகும்படிக்கே அவனை இரத்தப்பழி வாங்குகிறவன் கையில் ஒப்புக்கொடுக்க கொடுக்க கடவர்கள் உன் கண் அவனுக்கு இறங்க வேண்டாம் குற்றமில்லாத இரத்தப்பழியை இசர்வேலை விட்டு விலக்க கடவாய் நன்றா இருப்பாய் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் உன் கைவசமாயிருக்கும் காணி ஆட்சியிலே முன்னோர்கள் குறித்திருந்த பிறனுடைய எல்லையை ஒற்றி போடாயாக ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்க கூடாது இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும் ஒருவன் மேல் ஒரு குற்றத்தை சுமத்தும்படி ஒருவன் பொய் சாட்சிக்காரன் அவன் மேல் சாட்சி சொல்ல எழும்பினால் வழக்காடுகிற இருவரும் கத்துழை சன்னதியில் அக்காலத்தில் இருக்கும் ஆசாரியர்களுக்கும் நியாயாதிபதிகளுக்கு முன்பாக வந்து நிற்பார்களாக அப்பொழுது நியாயாதிபதிகள் நன்றாய் விசாரணை செய்யக்கடவர்கள் சாட்சியை கள்ள சாட்சி என்றும் தன் சகோதரன் மேல் அபாண்டமாய் குற்றஞ்சாட்டினான் என்றும் கண்டார் அவன் தன் சகோதரனுக்கு செய்ய நினைத்தபடியே அவனுக்கு செய்ய இவ்விதமாய் தீமையை உன் நடுவிலிருந்து விலக்குவாயாக மற்றவர்களும் அதை கேட்டு பயந்து இனி உங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட தீமையை செய்யாதிருப்பார்கள் உன் கண் அவனுக்கு இறங்க வேண்டாம் ஜீவனுக்கு ஜீவன் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் கைக்கு கை காலுக்கு கால் கொடுக்கப்பட வேண்டும் உபாகமும் அதிகாரம் இருவது நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக உன்னை எகித்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கத்தர் உன்னோடே இருக்கிறார் நீ யுத்தம் செய்ய தொடங்கும்போது ஆசாரியன் சேர்ந்து வந்து ஜனடத்தை ஜன ஜனங்களிடத்தில் பேசி இசைவேலரை கேளுங்கள் இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்யப் போகிறீர்கள் உங்கள் இருதயம் துவள வேண்டாம் நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படும் கலங்கும் தத்தளிக்கும் வேண்டாம் உங்களுக்காக உங்கள் சத்திருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல்ல வேண்டும் அன்றிய மதிபதிகள் ஜனங்களை நோக்கி புது வீட்டை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டுக்கு திரும்பி போக்கிறவன் அவன் யுத்தத்திலே செத்தால் வேறொருவன் அதை பிரதிஷ்டை பண்ண வேண்டியதாகும் திராட்சை தோட்டத்தை நாட்டி அதை அனுபவியா இருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டுக்கு திரும்பி போக அவன் யுத்தத்தில் செத்தால் வேறொருவன் அதை அனுபவிக்க வேண்டியதாகும் ஒரு பெண்ணை தனக்கு நியமித்து கொண்டு அவளை விவாகம் பண்ணாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டுக்கு திரும்பி போக கடவன் அவன் யுத்தத்தில் செய்தால் வேறொருவன் அவளை விவாகம் பண்ண வேண்டியதாகும் என்று சொல்ல வேண்டும் பின்னும் அதிபதிகள் ஜனங்களோடு பேசி பயங்காளியும் திடநட்டவனுமாயிருக்கிறவன் எவனோ அவன் தன் சோகரின் இருதயத்தை தன் இருதயத்தைப் போல கரைந்து போக பண்ணாதபடிக்கு தன் வீட்டுக்கு திரும்பி போக கடவன் என்று சொல்ல வேண்டும் அதிபதிகள் ஜனங்களோடு பேசி முடித்த பின்பு ஜனங்களை நடத்தும்படி சேனை தலைவரை நியமிக்க கடவர்கள் நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கும் போது அந்த பட்டணத்தாருக்கு சமாதானம் கூற கடவாய் அவர்கள் உனக்கு சமாதா சமாதானமான உத்தரவு கொடுத்து வாசலை திறந்தால் அதிலுள்ள ஜனங்கள் எல்லாரும் உனக்கு பகுதி கட்டுவர்களாகி உனக்கு ஊழிய செய்ய கடவர்கள் அவர்கள் உன்னோட சமாதானப்படாமல் உன்னோடைய யுத்தம் பண்ணுவார்களானால் நீ அதை முற்றுகை போட்டு உன் தேவனாகிய கத்தர் அதை உன் கையில் ஒப்புக் கொடுக்கும்போது அதிலுள்ள புருஷர்கள் எல்லாரையும் பட்டயக் கருக்கினால் வெட்டி ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் மிருக ஜீவன்களையும் மாத்திரம் உயிரோடை வைத்து பட்டணத்திலுள்ள எல்லாவற்றையும் கொல்லையிட்டு உன் தேவனாகிய கத்தர் உனக்கு ஒப்பு கொடுத்த உன் சத்துருக்களின் கொள்ளை பொருளை அனுபவிப்பாயாக இந்த ஜாதிகளை சேர்ந்த பட்டணங்களாயிராமல் உனக்கு வெகு தூரத்தில் இருக்கிற சகல பட்டணங்களுக்கும் இப்படியே செய்வாயாக உன் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிற ஏத்தியர் எமோரியர் கானானியர் பெரிசியர் ஏவியர் எபோசியர் என்னும் ஜனங்களின் பட்டணங்களிலே மாத்திரம் சுவாசமுள்ளதொன்றையும் உயிரோடை வைக்காமல் அவைகளை அவர்களை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே சங்காரம் பண்ண கடவாய் அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு செய்கிற தங்களுடைய சகல அருவறுப்புகளின்படியே நீங்களும் செய்ய உங்களுக்கு கற்றுக்கொடாமலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாமலும் இருக்கும்படி இப்படி செய்ய வேண்டும் நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடிக்க அநேக நாள் அதை முற்றுகை போடப்பட்டிருக்கும் போது நீ கோடாரியை ஓங்கி அதன் மரங்களை வெட்டி சேதம் பண்ணாயாக அவைகளின் கனியை நீ புசிக்கலாமே ஆகையால் உனக்கு கொத்தளத்திற்கு உதவும் என்று அவைகளை வெட்டாயாக வெளியின் விருட்சங்கள் மனுஷனுடைய ஜீவ ஜீவனத்துக்கானவைகள் புசிக்கதற்கேற்ற கனிகொடாத மரம் என்று நீ அறிந்திருக்கிற மரங்களை மாத்திரம் வெட்டி அழித்து உன்னோடு யுத்தம் பண்ணுகிற பட்டணம் பிடிபடு மட்டும் அதற்கு எதிராக கொத்தளம் போடலாம்